கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு விசுவாசம் என்கிறதான தலைப்பிலே உங்களோடு கூட கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்கு அடிப்படையான ஒரு அஸ்திபாரமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் விசுவாசமாக இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் மட்டுமே நம்மை தேவனுக்கு பிரியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க முடியும். இந்த விசுவாசம் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் எந்த ஒரு காரியத்தையும் நம் ஜெபத்தின் மூலமாக நாம் சாதித்து கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. இந்த நேரத்தில் முதலாவதாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் அந்த பன்ன பதினோராம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்கள் உறுதியும் காணப்படாதவைகளில் நிச்சயமாக இருக்கிறது. எனக்கு யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறதா என்று கேட்டால் அந்த விசுவாசத்தை எனக்கு காட்டுங்கன்னு சொன்னால் அதை காண முடியாது. அந்த விசுவாசம் நமக்கு வெளி வெளியாக வெளியரங்கமாக ஒரு அதை காட்டி கொடுக்க நம்மாலே இயலாது. ஆனால் நமக்குள்ளாக அந்த விசுவாசம் இருக்கும் பொழுது அது ஒரு செயல்பாடாக வெளியில் வரக்கூடியதாக இருக்கும். இதை தான் எபிரேயருக்கு எழுதினதான வாக்கியம் இப்படியாக சொல்லுகிறார், விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளில் நிச்சயமாக இருக்கிறது. காணப்படாதவைகள் எவைகளெல்லாம் காணப்படாதவைகளோ அவைகளை நம்முடைய உள்ளத்தில் விசுவாசமாக கொண்டு அதை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று ஒரு விசுவாசிக்கின்ற வேளையில் அதுதான் நமக்கு வாய்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த விசுவாசம் கடுகளவு இருந்தாலும் கூட நமக்கு அந்த விசுவாசம் பெரிய மலையளவுத்தக்கதான காரியங்களை பெயர்க்கத்தக்கதான ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த நாளில் உங்களுடைய விசுவாசம் எந்த அளவில் இருக்கிறது, அந்த விசுவாசத்தினுடைய அளவுகோல் என்ன, அதை நாம் பாட முடியுமா? நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு விசுவாசம் அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எப்போ ரட்சிக்கப்பட்டோமோ அந்த அளவில் தேவன் நமக்கு ஒரு விசுவாசத்தை ஒரு அளவாக கொடுத்திருக்கிறார். அந்த விசுவாசத்தில் அந்த அளவிலிருந்து நாம் வளர வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை அப்பியாசிக்கின்ற வேளையில் நமக்கு தேவன் ஒரு புதிய பலத்தையும் ஜெயத்தையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எந்த ஒரு கிறிஸ்தவனும் விசுவாசம் இல்லாமல் ஒரு ஜெய வாழ்க்கையை வாழ்வதென்பது இயலாத காரியம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எதையாகிலும் சாதிக்க வேண்டும், எதையாவது நடப்பிக்க வேண்டும் என்று விசுவாசித்தால் நம்ம முதலாவது தேவனுக்குள் அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசம் என்கிறதான தேவனுடைய சுவாசம் நமக்குள் வரும்பொழுது அந்த விசுவாசம் செயல்படக்கூடியதாக இருக்கும். அந்த விசுவாசத்தை நாம் இன்று பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் அதில் குறைவுள்ளவர்களாக இருந்தால் ஆண்டவர் சொல்கிறார், நான் அந்த விசுவாசத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், அவிசுவாசமாக இருக்காதீங்க, விசுவாசம் உள்ளவனாக இரு என்று சொல்லுகிறார். ஆகவே அந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்வோம், செயல்படுவோம், ஜெயம் பெறுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த விசுவாசத்தை எங்களுக்கு ஆண்டவரே விளக்கி காட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஓரளவு விசுவாசம் இருக்கிறது ஐயா. அந்த விசுவாசத்தை அபியாசிக்க, பயிற்சி செய்ய, அதை செயல்முறையில் செயல்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும்.